Ullatthil Ullapadi நேயர்களுக்கு உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலியுடைய வாழ்த்துக்கள். டெலிவிஷனை திறந்தா இன்னைக்கு ஒரே செய்தி வந்து சீமான் வீட்டில் வந்து சீமானுடைய வீட்டு காவலாளி பண்ண கலட்டா, போலீஸ்காரங்களுக்கும் அவருக்கும் நடந்த தள்ளுமுள்ளு, போலீஸ்காரங்களையே அவர் வந்து தாக்க போயிருக்கிறாரு, ஒரு படிக்கு மேலே போய் துப்பாக்கியை காமிச்சு மிரட்டி இருக்கிறாரு. வேற வழி இல்லாமல் போலீஸ் தள்ளுமுள்ளு நடத்தி அவரை குண்டாங்கட்டா தூக்கி போலீஸோடைய வேனில் ஏற்றி கொண்டு போகிறப்ப சீமானுடைய மனைவி பின்னாடியே ஓடி போயிட்டு சாரி சார் சாரி சார் விட்டுருங்க சாருங்கிறாங்க. அவங்க சாரி சொல்கிறதுலேருந்து சீமானுடைய வீட்டு காவலாளி மேலே தான் குற்றங்கிறது ப்ரூஃப் பார்த்தீங்களாண்டு நடுநிலையாளரும் பத்திரிகையாளரும் சொல்கிறாங்க. ஒரு போலீஸ்காரர் மேலே கை வச்சா போலீஸ் விடுவாங்களா? ஒரு காவல் இன்ஸ்பெக்டர் வர்றாருன்னா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டுக்கிட்டு அதுக்கு பதில் சொல்லணும். அவர் கதவை திறக்கிறப்பவே பிடிச்சி ஒரு தள்ளு தள்ளுறது அடிக்க போகிறதுனா போலீஸ் சும்மா விடுமா? தள்ளு மல்லு உச்சக்கட்டமாக போயிருச்சு. ஒரு படிக்கு மேலே போய் துப்பாக்கியை காற்றி மிரக்கிற அளவுக்கு இந்த காவலாளி இருந்ததோடைய விளைவு பாருங்க. இன்னைக்கு மிகப்பெரிய செய்தியாக வந்துருச்சு. இதை விட பெரிய செய்தி பாருங்க, நாளைக்கு வந்து சீமான் கைதாக போகிறாரு. அவரை குண்டாங்கட்டா நாளை நள்ளிரவை தூக்கிட்டு வர்றதுக்கு போலீஸ் ரெடியாக இருக்காங்க. எதுக்கு முன்னேற்பாடாக முந்நூறு போலீஸ் ரெடியாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஆப்போசிட்டாக சீமான் வந்து நம்மளை எப்படி கைது பண்ணுறாங்க பார்க்கலான்னு சொல்லி தம்பியரெல்லாம் வரவழைச்சு நாளைக்கு ஒரு ஆலோசனை கூட்டம் போட போடணும்னு சொல்கிறாரு. இப்படிலாம் நடக்கிறது என்ன பெரிய கலாட்டாவாக இருக்குது? சீமானுடைய அரசியல் என்ன ஆக போகுது? சரி, இப்போ சீமான் வீட்டில் நடந்த தள்ளுமுள்ளது என்னதாங்கிற ஒரு சின்ன சில நொடி காணொலியை இப்போ நம்ம காமிச்சிட்டு முழு செய்தியை அப்புறம் வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நீங்கள் அந்த காணொலியை பாருங்கள்.
இப்படியா பண்ணுவாரு, இப்படியா பண்ணுவாரு. பாருங்க என்ன என்ன சாரி?
சாரி, நான் சாரி.
இப்போ வந்து குண்டாங்கட்டா தூக்கி உள்ளே அனுப்பிச்சிட்டாங்களா? ஏன் இது நடந்துச்சுங்கிறத இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. சீமான் அவர்களுக்கு மேலே வளசரவாக்கம் காவல்துறை வந்து ஒரு சம்மன் ஒட்டிட்டு போகிறாங்க சீமான் வீட்டு கேட்டில். ஏன் ஓட்டுறாங்க? சீமான் மேலே கொடு கொடுத்துருக்கிற ஒரு பாலியல் குற்றச்சாட்டு, ஒரு சினிமா நடிகை விஜயலட்சுமிங்கிறவங்க என்ன இவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு மாலை மாற்றி குடும்பம் நடத்தி ஆறு முறை என்னை கருக்கலைப்பு செய்து கடைசியில் கல்யாணம் பண்ணாமல் ஏமாற்றிக்கிட்டாருன்னு பாலியல் குற்றச்சாட்டு கொடுத்துருக்காரு. அது சம்மந்தமாக பதினஞ்சு வருஷமாக இப்போ நம்ம எல்லாரும் பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிற வழக்கு தான். அந்த வழக்கை வந்து விசாரணை பண்ணுறதுக்காக வளசரவாக்கம் காவல்துறை சம்மன் அனுப்புகிறாங்க. இவர் ஆஜராகவே இல்லை, அவர் கையில் சம்மன் வந்து சர்வாகலை. உடனே அந்த சம்மனை வந்து அவருடைய வீட்டு கேட்டில் ஒட்டுறாங்க. ஒட்டிட்டு போயிட்டாங்க. சம்மன் ஒட்டுனா அந்த சம்மனை வந்து கிழிக்கக்கூடாதுங்கிறது தான் விதி. ஒரு கோர்ட்டு சம்மன் விட்டாங்கன்னா அதை நம்ம கிழிக்கக்கூடாது.
அந்த வீட்டில் உள்ளவங்க என்ன சொல்லணும், சீமானுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து கோர்ட்லேருந்து சம்மன் ஓட்டிகிட்டு போயிருக்காங்க, உங்களை வந்து நாளைக்கு பதினோரு மணிக்குள்ளே வந்து ஆஜராக சொல்லியிருக்காங்கன்னு தகவல் சொல்லணும். அல்லது அந்த சீமான் அவர்களை வீட்டுக்குள்ளே வர்றப்ப அந்த கேட்டில் ஒட்டிருக்கிற சம்மனை படித்து பார்த்துட்டு இவர் கோர்ட்டில் போய் அவர் சம்மனுக்கு ஆஜராகி விளக்கம் கொடுக்கணும். இதுதான் முறை. ஆனால் அப்படி செய்யாமல் அந்த சீமான் வீட்டு காவலாளி என்ன பண்ணியிருக்காரு, அந்த சம்மனை போய் கிழிச்சிருக்கிறாரு. கிழிச்ச செய்தி கிடைச்ச உடனே அந்த வளசரவாக்கம் அந்த நீலாங்கரை இன்ஸ்பெக்டர் பிரவீன் ராஜேஷ்ங்கிறவர் என்ன பண்ணுறாரு, அவரோட சேர்ந்து ரெண்டு காவலர்கள் காவலர்களை கூட்டிக்கிட்டு அந்த வீட்டுக்கு போயிட்டு கதவை தட்டுறாரு. அப்போ அந்த கேட்டை திறக்கிறாரு சீமானுடைய காவலாளி. திறந்த உடனே என்ன பண்ணுறாரு, போலீஸ்காரர் எஸ் இன்ஸ்பெக்டர் நிற்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரை வந்து ஒரு தள்ளு தள்ளுறாரு. தள்ளுறாரா அடிக்கிறாராங்கிறது சரியாக தெரியல அந்த, ஏன்னா அந்த வீடியோ வந்து இன்ஸ்பெக்டருடைய முதுகுக்கு பின்னாடி இருக்குது. ஆக அந்த காவலாளி வந்து இன்ஸ்பெக்டரை தாக்குறாருங்கிறது மட்டும் தெரியுது. ஒரு போலீஸ் அதிகாரி மேலே வந்து ஒருத்தவங்க வந்து கை வச்சா சும்மா விடுவாங்களா? இவர் உள்ளே போகிறாரு. போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கும் இந்த காவலாளி சீமான் காவலாளிக்கும் தள்ளுமுள்ளு நடக்குது கடு பயங்கரமாக. அப்போ போலீஸ் விடுவாங்களா? உண்டாங்கட்டா அவரை தூக்கி என்ன பண்ணுறாங்க, கைது பண்ணி அவங்க போலீஸ் ஜீப்பில் ஏற்ற போகிறாங்க. அப்படி ஏற்ற போகிறப்ப அவர் என்ன பண்ணுறாரு, அந்த காவலாளி வந்து ஏற்கனவே இராணுவத்திலேருந்து ரிட்டையர் ஆனவரான், அவர் எக்ஸ் சர்வீஸ்மேனு, அவர் லைசன்ஸ் துப்பாக்கி வச்சிருக்கார், துப்பாக்கி எடுத்திருக்காரு. நல்ல வேளை இந்த போலீஸ்காரங்க கவனிச்சுட்டு துப்பாக்கி போய் பிடிச்சிட்டாங்க. இல்லாட்டி என்ன சுட்டிருந்தாருன்னு வச்சுங்க, இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் அல்லது இன்னொரு காவலாளி இறந்துருக்கிறது கூட வாய்ப்பு உண்டாயிருக்கும். ரொம்ப வலுக்கட்டாயமாக சண்டை போட்டு மடக்கி துப்பாக்கியை பிடிங்கிட்டு அவரை வேனுக்குள்ளே தள்ளுறப்ப இந்த சீமானவருடைய மனைவி என்ன பண்ணுறாங்க, ஒடியாடுறாங்க. கயல்விழி ஒடியாந்து சாரி சார் சாரி சார் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என் காவலாளியை விட்டுருங்கிற மாதிரி கேட்குறாங்க. இப்போ நடுநிலையாளர்களும் போலீஸ் தரப்புலையும் பத்திரிகை துறையிலும் சொல்லக்கூடிய செய்தி என்னவா இருக்குன்னா, சீமானுடைய காவலாளி செய்தது தவறுங்கிறத உணர்ந்ததுனால தான் சீமான் மனைவி கயல்விழி வந்து அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட சாரி சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. போலீஸ் ஏதாச்சும் தவறாக பண்ணியிருந்தாங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்களே ஏற்று பேசியிருப்பாங்க. நீங்கள் வந்தவொடனே இப்படி செஞ்சீங்க, அதனால தான் அவர் அப்படி பதில் கொடுத்தாருன்னு சொல்லியிருப்பாங்கல்ல. நடந்தது என்ன, கேட்டை திறக்கிறாரு அந்த இன்ஸ்பெக்டரு, இந்த காவலாளி உடனே தாக்குறாரு. அப்போ போலீஸ் சும்மா இருக்குமா? தள்ளுமுள்ளு நடக்குது. அதனால தான் அந்த அம்மா போயிட்டு சாரி கேட்குறாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாரு, கோவிச்சுக்கிட்டு போவான் அவன் சாரியாவது, என்னம்மா சாரி இப்படி தான் நடந்துக்கிறீங்களா அப்படின்னு அப்போ கூட மரியாதையாக சொல்லிட்டு அவரை ஏற்றிக்கிட்டு போயிடுறாரு. இந்த போன இன்ஸ்பெக்டர் யாருங்கிறத கேட்டால் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அந்த இன்ஸ்பெக்டர் வந்து யாருன்னா, முன்னாள் பிரதமர், நம்ம இந்திய நாட்டுடைய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து திருப்பெரும்புதூர் சென்னையில் வச்சு படுகொலை செய்யப்பட்டார்ல வெடிகுண்டு தாக்குதல்ல, அந்த நிகழ்ச்சியை நடத்தினது வந்து நம்மளுக்கு எல்லாம் தெரியும், அந்த போராளி இயக்கம். ஆனால் அந்த ஒரு கூட்டத்தில் பேசக்கூடிய சீமான் என்ன சொன்னார், எங்களுடைய போராளிகளுக்கு நீங்கள் தீங்கு வச்சதுனால ராஜீவ்காந்தி அவர்களை தமிழ் மண்ணிலே வச்சு நாங்கள் கொன்னோமா இல்லையான்னு என்னமோ இவரே கொன்ன மாதிரி வீரவசனம் பேசினார்.
அது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்திய மக்களுக்கு சீமான் மேலே கடுமையான கோபத்தை உண்டாக்குச்சு. நம்ம நாட்டு பிரதமரை இப்படி அநியாயமாக கொன்னுட்டாங்களேங்கிற வருத்தமும் கோபமும் இந்திய மக்களுக்கு இருந்துச்சு. இப்படி கொல்லப்பட்ட அந்த ராஜீவ்காந்தி அவர்கள் கூட்டத்தில் அவருக்கு பக்கத்தில் நின்றார்ல ஒரு அப்பாவி இன்ஸ்பெக்டர் ராஜகுருன்னு ஒருத்தர், அவரும் அந்த வெடி விபத்தில் இறந்துட்டாரு. அந்த இறந்த ராஜகுரு இன்ஸ்பெக்டருடைய மகன் தாங்க இப்போ இந்த சீமான் வீட்டுக்கு போன இன்ஸ்பெக்டர் பிரவீன் ராஜேஷ். சும்மா விடுவார் அவருக்கு? உள்ளுக்குள்ள அவருக்குள்ள கனல் எரிஞ்சுக்கிட்டே இருந்திருக்கும். அநியாயமாக நம்ம அப்பாவை கொன்று விட்டாங்களே, ராஜீவ்காந்தியை கொல்றதோடு சேர்ந்து நம்ம அப்பாவையும் கொன்னுட்டாங்களே, கொன்னதோடு மட்டும் இல்லாமல் நாங்கள் தானே கொன்னோன்னு மீட்டிங் போட்டு பேசுகிற அளவுக்கு இவங்களுக்கு தைரியம் இருந்துச்சுன்னு அந்த வருத்தம் உள்ளே இருந்திருக்கும். ஆனால் அதுக்காகலாம் அவர் சண்டைக்கு போகல. ஏயா கோர்ட்டில் சம்மனை கிழிச்சிங்கன்னு கேட்க போனால் அது உடனே ஏழு இரும பெரிய சண்டியர் மாதிரி தாக்கம் பண்ணால் விடுவாரா? அவர் சும்மா ஹீரோ மாதிரி என்ன பண்ணுறாரு, இந்த சினிமாக்களில் வர்ற போலீஸ் இன்ஸ்பெக்டர் மாதிரியே சும்மா ஜம்முன்னு இருக்கார் ஆள் இந்த பிரவீன் ராஜேஷ். அப்படி சிங்கம் மாதிரி நடந்து வந்து சும்மா நாலு கும்மாங்குத்து குத்து குடிச்சு வேனில் தூக்கி போட்டு போயிட்டார். இப்போ என்ன நடக்கும்? இந்த ரெண்டு காவலாளி கைது, இந்த சீமானுடைய காவலாளிகள் வந்து இந்த சுபாகர் அமல்ராஜ் ரெண்டு பேரையும் கைது பண்ணிட்டாங்களா? நாளைக்கு பதினோரு மணி கெடு. அதுக்குள்ளே சீமான் போய் சரண்டர் ஆகி அந்த சமனுக்கு ஆஜராகி விளக்கம் கொடுத்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்தால் பிரச்சனை பெருசாகாது. ஆனால் சீமான் என்ன திட்டம் போடுறதா ஒரு கேள்வி. அவரே ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, என்னை வந்து தமிழ்நாடு அரசு திமுக அரசு என்னை பழி வாங்குது, இது வந்து அரசியல் ரீதியான பழி வாங்குறது. நான் பெரியாரை பற்றி சமீபத்தில் பேசின பேச்சுக்களுக்கு பழி வாங்குறதுக்காக ஒரு பொம்பளையை வச்சு பதினஞ்சு வருஷமாக பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பொம்பளை வந்து அதிமுக ஆட்சியில் என் மேலே வந்து நடவடிக்கை இல்லையே, அது எப்படி திமுக ஆட்சியில் மட்டும் கம்ப்ளைண்ட் வருதுங்கிற மாதிரி ஏதோ திமுக அரசு வேணுண்டே இவர் மேலே பழி போட்டு கேஸ் நடத்துகிற மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. கொடுக்குறதோட மட்டும் இல்லாமல் சொல்கிறாரு, நாளைக்கு நான் பதினோரு மணிக்கெல்லாம் போக முடியாதுங்க, எனக்கு நாளைக்கு பதினோரு மணிக்கு எங்களுடைய நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதுலேருந்து அவருடைய திட்டம் என்னன்னு சொல்கிறாங்க நடுநிலையாளர்கள், இவர் வந்து ஆலோசனை கூட்டங்கிற பேரில் தன்னுடைய கட்சி தம்பிகளையெல்லாம் கூட்டம் சேர்க்கிறாரு. இவருடைய திட்டம் நம்மளை கைது பண்ண வந்தால் தம்பிகளை வச்சு ஒரு பெரிய கலட்டாக உண்டாக்குனா இப்போ இந்த வந்து இந்த எல்லோண்டோ பிரச்சனை உருவாயிரும், நம்ம பெரிய ஆள் ஆயிரும்னு சீமான் நினைக்கிறாரு. இதெல்லாம் என்ன போலீஸுக்கு தெரியாமையா இருக்கும்? அவங்க வேற மாதிரி திட்டம் போடுறாங்க. முந்நூறு காவலர்களை ரெடி பண்ணி நாளைக்கு பதினோரு மணிக்குள்ளே அவராக வந்து சரண சமனுக்கு ஆஜராயிட்டா ஓகே, இல்லாட்டி நைட்டோட நைட்டு நள்ளிரவுல தூக்கம்னு அவங்க ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு செய்தி வருது. இந்த செய்தியெல்லாம் வர்றப்ப அவருடைய பாதிப்புக்கு உள்ளான அந்த சினிமா நடிகை விஜயலட்சுமி இருக்காங்கல்ல, அவங்கள பற்றி சுருக்கமாக உங்களுக்கெல்லாம் தெரியும். அது பதினஞ்சு வருஷமாக நாடறிஞ்ச கதை தான். பல கட்டங்கள்ல அந்த அம்மாவே பேசியிருப்பாங்க, ஏய் சீமான் உன்னை நான் விட மாட்டேன் அப்படின்லாம் பேசியிருப்பாங்க. அந்த அம்மா என்ன புகார் கொடுத்துருக்காங்கன்னா, என்ன இவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதா ஏமாற்றி கோயிலில் மாலை மாற்றி நாங்கள் வந்து குடும்பம் நடத்தி ஆறு முறை கருக்கலைச்சு கருக்கலப்பு பண்ணி கடைசியில் என்ன அவர் கல்யாணம் பண்ணாமல் ஏமாற்றிட்டு இன்னொருத்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அதுக்காக தான் நான் வழக்கு கொடுக்குறேன்னு சொல்லி வாதாட்டிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த அம்மாவுடைய கேஸை ஒரு காலகட்டத்தில் வந்து இவர் போய் மிரட்டி வாபஸ் வாங்க வச்சுட்டாரு. அப்போ வாபஸ் வாங்கின பிறகு இவராகவே வலிக்கப்பட்டு என்ன பண்ணுறாரு, கோர்ட்டில் போயிட்டு சொல்கிறாரு, அந்த அம்மா தான் கேஸை வாபஸ் வாங்கிருச்சுல, அந்த மனுவை வந்து ஸ்குவாஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இவர் ஒரு கேஸை கொடுக்குறாரு உயர்நீதிமன்றத்தில். அப்போ உயர்நீதிமன்ற நீதிபதி அவர் என்ன பண்ணுறாரு, அதை விசாரிச்ச பார்த்தா அந்த வழக்குக்குள்ளே ஏகப்பட்ட குப்பைகள் இருக்குது. ஆக இவ்வளவு மோசமாக ஒரு பெண்ணு பாதிக்கப்பட்டிருக்காளே, இந்த கேஸை நம்ம ஸ்குவாஷ் பண்ணக்கூடாதுன்ட்டு அவர் என்ன உத்தரவு போடுறாரு, சீமான் கொடுத்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டு இதை தீவிரமாக விசாரித்து பன்னெண்டு வாரங்களுக்குள்ள முடிவெடுங்கய்யா அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்ட பிறகுதான் இப்போ நிலைமை சிக்கலாயிருச்சு. இப்படிப்பட்ட நிலைமையில திமுக மேலே பழி சொல்லி காங்கிரஸ் மேலே பழி சொல்லி இவர் ரொம்ப நல்ல மனுஷன் மாதிரி இவர் ஆகால பார்க்குறீங்களாங்கிறத இந்த விஜயலட்சுமி இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதை இப்போ நீங்கள் கேளுங்க.
மீண்டும் பிரஸ் மீட்ல விஜயலட்சுமியை வந்து திமுக கூட்டிட்டு வந்திருக்காங்க என் மேல வழக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்னு சீமான் சொல்லியிருக்காரோ? சீமான் அவர்களே, முதல்ல சொன்னீங்க எனக்கு விஜயலட்சுமி யாருன்னே தெரியாது அப்படின்னு சொன்னீங்க. அவங்கள காங்கிரஸ்காரங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. அடுத்ததான் நான் வந்து வழக்கு உங்க மேல கொடுத்த போது அவங்கள வந்து பாரதிய ஜனதா கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ மதுரை செல்வம் வச்சு நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு பேச்சுவார்த்தைக்கு என்கிட்ட வந்தீங்க இல்லையா? அதுல வந்து நான் ஐம்பதாயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுத்துட்றேன், என்னைய பத்தி எங்கேயும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு மாசம் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய்லாம் போட்டீங்க, என்கிட்ட வீடியோஸ் எல்லாம் வாங்குனீங்க. அப்புறம் மதுரை செல்வம் உங்க வீட்டுக்காரர்கிட்ட பேசுறதுக்கு யார்கிட்டக்கா கேட்கணும் அப்படின்ற வாக்குமூலம்லாம் கொடுத்தான். அப்புறம் உங்க பொண்ணான வாயில இருந்து தானே பொண்டாட்டி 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 அப்படின்னு நீங்க வீடியோல எல்லாம் பண்ணீங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து காவல்துறை கிட்ட கொடுத்து, காவல்துறை எடுத்துட்டு போய் அதை அப்படியே நீதிமன்றத்துல கொடுத்து, அதையெல்லாம் பார்த்துதான் அவங்க விஜயலட்சுமி உங்களோட முதல் மனைவியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ திமுக ஒன்றும் அவங்கள வந்து போன வருஷம் விஜயலட்சுமிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த மாதிரி கேவல புடிச்ச வேலைலாம் பண்ணு அப்படின்னு சொல்லலை. ஸோ ஏன் அவங்கள சும்மா வீணா வம்பு கிழக்கிறீங்க? அப்போ இன்னொரு விஷயம் சொன்னீங்களாம், அந்த பொம்பளை கொஞ்சம் நேரில் வர சொல்லுங்க, நான் உக்காந்து பேசுறேன் அப்படின்னு. நான் காத்துட்டு இருக்க சீமான் அவர்களே, உங்களை நேர்ல பார்த்து என்னைய பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது அப்படின்னு கேட்கணும்னு நான் காத்துட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் காவல்துறை கிட்ட சொல்லுங்க, உடனே அதுக்கு அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஆ? ஏமாத்தாதீங்க சீமான் அவர்களே, என்னோட பாவத்தை கட்டிக்காதீங்க. ம்? ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சமாதான பேச்சுவார்த்தைக்கு நீங்க ஆட்களை அமுச்சுட்டு இன்னைக்கு அப்படியே பிரஸ் கிட்ட வந்து அந்த பொம்பளை அவ அப்படி இப்படி அப்படின்னு இன்னைக்கு கூட துரோகம் பண்றீங்களா? அதான் நான் சொல்லிட்டே இருக்கிறேனே, என்னோட பாவம் உங்களை சும்மாவே விடாது, இன்னும் எப்படி எப்படிலாம் போட்டு பருத்தி எடுக்க போகுது அப்படின்னு நீங்க பாருங்க. மீடியா தயவு செஞ்சு இந்த வீடியோ கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்க, சீமான் பார்க்கணும். வணக்கம்.
இப்போ விஜயலட்சுமி அவர்கள் வந்து தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினதை இப்போ நம்ம பார்த்துட்டோம். இப்படி ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணு கொடுத்த புகாரை வந்து விசாரிக்கிறதுக்கு போலீஸ் சம்மன் கொடுத்தா திமுக மேலே பழி போட்டு சீமான் வந்து திசை திருப்ப பார்க்கறது சரியில்லைங்கிற கருத்து தான் பரவலாக பேசப்படுது. ஆக சீமான் வந்து கூடிய விரைவில் கைது செய்யப்பட போறாரு. அவருக்கு வந்து ஆறு வருடங்கள் வரை சிறை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆறு வருஷம் சிறையில் இருந்தால் அடுத்த ஆறு வருஷத்துக்கு அவர் அரசியல் பண்ண முடியாது. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு அரசியல் பக்கமே நுழைய முடியாதுங்கிறப்ப நாம் தமிழர் கட்சி க்ளோஸ் ஆயிருச்சு. இந்த இப்பெல்லாம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் கட்சியில் இருந்த காளியம்மாள் வந்து சமீபத்தில் கூட ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. பல மாவட்ட நிர்வாகிகளும் என்ன பண்ணிட்டாங்க, கட்சியை காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்கன்னா நாம் தமிழர் கட்சி இல்லாமல் போயுங்கிற நிலைமை தான் உருவாயிருச்சு. சீமானுக்கு நடக்கக்கூடிய இதெல்லாம் சரியா? சீமான் செய்ததெல்லாம் குற்றமா குற்றம் இல்லையா? சீமான் உண்மையாக பழிவாங்கப்படுறாரா? அல்லது ஒரு பெண்ணுக்கு செய்த பாவத்துக்கு இவருக்கு நிச்சயமாக தண்டனை கிடைக்கணுமாங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த உள்ளத்தோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சூழலுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம உள்ளத்து உள்ளபடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.